மீனம் லக்னம் மீனம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வராத பணங்கள் நீங்கள் வராது என்று நினைத்துக் கொண்டிருந்த பணங்கள் உங்களை வந்து சேரும். முக்கியமான விஷயங்களை தொடங்க வேண்டும் அல்லது பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமையும். அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆர்டர்கள், ஒப்பந்ததாரர்களின் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து லாபகரமாகவும் ஆதரவாகவும் அனுகூல பலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமையும். சொந்த தொழில்களில் பளிச்சிட்டு பிரகாசமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் ஆர்வத்துடனும் சுறுசுறுப்புடனும் வீரத்துடனும் இருப்பீர்கள். எனவே எந்தொரு பணியையும் எளிதான முறையில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கும். செவ்வாய் உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பதவிகள் உங்களை தேடி வரும். ஆணையிடக்கூடிய உச்ச பதவிகள் உங்களை தேடி வரும். மின்சாரத்துறையில் இருப்பவர்களுக்கு பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். கனரக வாகன துறையில் இருப்பவர்களுக்கும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. பூமி சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு, அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. விற்காமல் தேங்கி கிடந்த இடங்களை லாபகரமான விலைக்கு விற்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். அட்குறி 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 அட்குறி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிதாக இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். சொத்து வகையில் இருந்து கொண்டிருந்த வில்லங்கங்களுக்கும் சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முழுவதுமான தீர்வு கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் முதல் தர யோகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். மீனம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அமோகமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெற்று பொருளாதார நிலையை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஜென்மசனி காலகட்டம் என்பது கடுமையான காலகட்டம் என்றாலும் இந்த தருணம் என்பது செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பீர்கள். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு ஜென்மராசியை பார்ப்பதால் ஜென்மசனி காலகட்டத்தின் தாக்கங்களையும் பாதிப்புகளையும் மிகப்பெரிய அளவில் குறைக்கும். மன அழுத்தங்கள் குறையும், மன உளைச்சல்கள் குறையும், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் குறையும். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் என்பது மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வான காலம் என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முதலீடுகளுக்கு அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து நிறைந்து கிடைக்கும். எங்கு சென்றாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் புதிய வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணப்புழக்கங்கள் சரளமாகும். இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்திராத தற்போது எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் பணவரவுகளை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும்.
அட்குறி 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 அட்குறி. இந்த காலகட்டத்தில் நிறைய உதவிகள் உங்களை தேடி வரும். லட்சுமி கடாட்சம் உங்களுடைய குடும்பத்தில் நிறைந்திருக்கும். அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் வாகன விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவது வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அம்சமாக அமைந்துள்ளது. பணவரவு அதிகரிக்கும். சொத்தில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்தில் யோகங்கள் உண்டு. சொந்த தொழிலில் பிரகாசிப்பீர்கள். உத்தியோகம் ரீதியாக சிறப்பாக இருப்பீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டுகள் உண்டு. இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிந்தேறும். அட்குறி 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 அட்குறி. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த காலங்களில் சுமார் 1.5 மாதங்கள் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் செவ்வாய் அமர்ந்து கொண்டு கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். கேது என்பது தடைகளை கொடுக்கக்கூடிய சர்ப்பகிரகம். கேது என்பது ஆன்மீக கிரகம். கேது என்பது வடக்கிரகம். கேது என்பது கடன் கிரகம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்துஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு கேதுவை நோக்கி கடந்த காலங்களில் பயணித்துக் கொண்டிருந்தார். சுமார் 1.5 மாத காலகட்டங்களாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கான குடும்பஸ்தானத்திற்கான வாக்குஸ்தானத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததால் உங்களுடைய குடும்பத்தில் வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள், கசப்பான நிகழ்வுகள் இருந்திருக்கும். முக்கியமாக பண நெருக்கடிகள், பணப்பற்றாக்குறை, பணப்புழக்கங்கள் இல்லாத நிலை, காசு பணத்திற்கு பஞ்சம் என்ற சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய பேச்சால் உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்திருந்திருக்கும். பண தன விஷயங்களில் பயங்கரமான நெருக்கடிகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் அமைப்பு காரணமாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிறப்பு இருந்திருக்காது. கொடுத்த பணத்தை வாங்க முடியாத சூழ்நிலைகளும் வாங்கிய பணத்தையும் கடனையும் கொடுக்க முடியாத கடுமையான கஷ்டமான நிலைகள் இருந்திருக்கும். உங்களுடைய பேச்சினாலேயே உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இருந்திருக்கும். உங்களுடைய பற்கள், கண்கள் போன்றவற்றில் ஏதாவது உபாதைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கலாம். அட்குறி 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 அட்குறி. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான யோக பலன்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய யோகாதிபதியாக பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் மட்டும்தான். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு கேதுவை நோக்கி பயணித்ததால் மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்டமான சிரமங்களை பார்த்து நொந்து நூலாய் போயிருந்திருப்பீர்கள். வெளிநாட்டு தடைகள் உங்களுக்கு அதிக அளவில் இருந்திருக்கும். ஏதாவது கோவிலுக்கு செல்ல வேண்டும், புண்ணியஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அவற்றில் தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். உங்களுக்கு கடந்த காலங்களில் லட்சுமி கடாட்சம் என்பது இருந்திருக்காது. சொந்த தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பணப்புழக்கங்கள் இல்லாத நிலையை பார்த்திருந்திருப்பீர்கள். நிறைய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், உடல் ரீதியான உபாதைகள், தீராத நோய்கள், ஆரோக்கிய பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த கஷ்ட நஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள் இவற்றையெல்லாம் மிகப்பெரிய அளவில் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கடந்த காலங்களில் சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். உங்களுடைய தந்தையாருக்கு பல்வேறு விதங்களில் சிரமங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் இருந்திருக்கும். ஏனெனில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தடைக்கிரகமான கேதுவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்.
அட்குறி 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 மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள், எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது என்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் சுகஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு தொழில், வேலை, ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். இன்னும் சொல்லப்போனால் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமே இல்லாத கிரகமான குருவும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றுகிறார். இவ்வாறாக மூன்று கிரக நிலைகளும் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவது என்பது சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுமையான முதல்தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழில் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்ப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் எந்த இடத்திலிருந்தும் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் என்பது மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது. அட்குறி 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 இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சங்கடங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகும். குடும்பத்தில் கணவன் மனைவிகளுக்கு இருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள், கசப்பான நிகழ்வுகள் அடித்து நொறுக்கப்படும். ஏனெனில் உங்களுடைய யோகாதிபதியாக சுகாதிபதியாக பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு. ஒரு கோணாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு கேந்திரத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் என்பது இரண்டாம் இடமான தனஸ்தானமும் 11ஆம் இடமான லாபஸ்தானமும் தான். இப்படிப்பட்ட இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் நேருக்கு நேர் பார்த்து பரிவர்த்தனை யோகத்தை ஏற்படுத்துவது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாயும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது சிறப்பு வாய்ந்த பணதன வசிய யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தான அதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் தனாதிபதியுமான செவ்வாயும் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது என்பது அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய மனதில் தைரியம், வீரியம், வீரதீர செயல்களை செய்ய முடியும். எதையும் வெல்லக்கூடிய அபரிவிதமான பிரம்மாண்டமான ஆற்றல் கிடைக்கும். வண்டி வாகனங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். மின்சாரத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய்தான். மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கிறார் என்று அர்த்தமாகும்.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஏனெனில் இரத்தக்காரகரான செவ்வாயால் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு மற்றும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். எனவே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் அதிவேகத்துடனும் இருக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும். செவ்வாயாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகன். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய உடலில் நோய் குறையும். செவ்வாய் உங்களுக்கு பாவகிரகங்களோடு தொடர்பு கொள்ளாமல் சுபகிரகங்களோடு சேர்க்கை பெற்று அல்லது தொடர்பு கொண்டோ இருந்தால் உங்களுக்கு சொத்து வகைகளில் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பது அவசியமாகும். உங்களுக்கு அதிக அளவிலான நிலபலங்கள் சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும்.